ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகப்பெருமானே போற்றி போற்றி. என் செல்ல பிள்ளையே, இந்த பழனி முருகன் உன்னிடம் பேச ஏங்குகிறேன். இந்த முருகப்பெருமான் நான் சொல்வதை நிராகரித்து விடாதே. நான் சொல்வதை சற்று நான் கவனமாக ஒரு நான்கு நிமிடம் மட்டும் கேள். உனக்கான நல்ல வாழ்க்கையை அமைத்து கொடுக்கப் போகிறேன் இந்த பழனி முருகன். வாழ்க்கை என்றால் ஏற்க வேண்டியதும் இருக்கும், அதில் எதிர்க்க வேண்டியதும் இருக்கும். இவையெல்லாம் கலந்துதானே வாழ்க்கை. சுயமாக முடிவு எடுத்தால் மட்டுமே உன் வாழ்க்கை உன்னை உயர்ந்த நிலைக்கு கொண்டு செல்லும். நான் சொல்வதெல்லாம் என்ன தெரியுமா? உனக்கான பாதையை நீயே தேர்ந்தெடுத்து கொள்ள வேண்டும். இருளான வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் என்று மட்டும் கவலைப்பட்டு கொண்டிருக்கக்கூடாது. பல முறை முயற்சி செய்தும் உனக்கு தோல்வியே என்றால் உன் இலக்கு தவறு. சரியான இலக்கை தேர்ந்தெடுத்துக்கொள். யார் உன்னை அவமானப்படுத்தும் போதும் அந்த நொடியில் வாழ்க்கை உனக்கு வெறுத்தாலும் அடுத்த நொடியில் இருந்துதான் உன் வாழ்க்கையே ஆரம்பமாகிறது. உன்னால் முடியும், உன்னால் முடியும், முடியும் என்று முழுவதுமாக நம்பு உன்னை. அப்புறம் பார், முயற்சி செய்யும் ஒவ்வொன்றும் உனக்கான வெற்றிதான். வேதனைகளை ஜெயித்து விட்டால் அதுவே சாதனைதான். ஆகவே எந்த சூழ்நிலையிலும் எதிர்த்து நின்று அதை எதிர்த்து நிற்க பழகிக்கொள். ஆனால் அப்போது உன் கூடவே தன்னம்பிக்கையும் துணிச்சலும் இருக்க வேண்டும். இந்த நல்லதொரு காலை பொழுதில் இந்த பழனி முருகன் சொல்வதை கேட்டு உடனே ஓம் முருகா போற்றி என்று பதிவிடு என் செல்லமே. நிச்சயமாக உனக்கானது நல்லதொரு விடிவு காலம் வந்துவிட்டது என்ற நம்பிக்கையில் உனக்கு நான் இதை சொல்கிறேன். நான் சொன்னதை எல்லாம் கேட்டால் நல்ல வாழ்க்கை அமையும். உன் குடும்பத்துடன் சந்தோஷமாக இருப்பாய். கவலைப்படாதே. அப்படி இருக்கும் பட்சத்தில் கூடிய விரைவில் நீ விரும்பும் எண்ணங்கள் ஒவ்வொன்றையும் நிறைவேற்றித் தருவேன். பிறகு செல்வங்கள் பெருகும். எல்லா மங்களகரமான நிகழ்வுகளும் உன் வீட்டில் நிகழும். எவ்வித துன்பமும் உன்னை நெருங்கினாலும் அதனால் உனக்கு எந்தவித தீங்கும் ஏற்படாமல் இந்த பழனி முருகன் நான் பார்த்து கொள்வேன். அதை தவிர எனக்கு வேறு வேலை இல்லையே என்று எப்போது என்னை முருகா முருகா என வேண்டினாயோ அன்றே உன் மனதில் குடிபுகுந்து விட்டேன். இனி உனக்கு வரும் ஒவ்வொரு தீமைகளும் ஒவ்வொரு கஷ்டங்களையும் ஒவ்வொரு துன்பங்களையும் நான் ஏற்றுக்கொண்டு உனக்கு நல்ல பலனை கொடுத்து உன்னை நல்லதொரு பாதையில் வாழ வைப்பேன். இது முருகப்பெருமானின் அருள்வாக்கு. வாழ்க்கையில் ஒவ்வொருவருக்கும் நல்ல நேரம் வரும்.
அதை சரியாக பயன்படுத்தி கொண்டால்தான் மங்களகரமான நிகழ்வுகள் உண்டாகும். அந்த நேரம் உனக்கு இப்போது வந்துவிட்டது. இந்த நல்லதொரு காலை பொழுதில் உனக்கு நல்ல நேரம் ஆரம்பித்து விட்டது. ஆம் செல்லமே, உன் வாழ்வில் ஒரு அதிசய அதிசயத்தை நடத்தப் போகிறேன் இந்த முருகப்பெருமான். அதை அனுபவிக்க தயாராக இரு. எத்தனை துன்பங்கள் வந்தாலும் மனம் மட்டும் தளர்ந்து விடக்கூடாது, மனம் வருத்தப்படக்கூடாது. ஏனென்றால் உன் வாழ்க்கை என்னுடைய பொறுப்பு. வாழ்க்கையில் நான் செய்ய நினைத்தது எதுவுமே தடைபடாது. உனக்காக யார் இருந்தாமல் இருந்தாலும் இல்லாமல் போனாலும் உன் சா உன் முருகப்பெருமான் உனக்கு துணையாக எப்போதும் நான் இருப்பேன். நீ உண்மையோடும் ஆன்ம உணர்வோடும் கண்ணீரோடு செய்கின்ற பிரார்த்தனைகளை நான் கேட்டுக்கொண்டுதான் இருக்கிறேன். உனது நல்ல எண்ணங்களும் நல்ல செயல்களும் உன்னை ஒருபோதும் கைவிடாது. உன உனக்கான வாழ்க்கையில் உன் அன்புக்கு தகுதியானவர்களை நிச்சயமாக அனுப்புவேன். அதுவரை நீ பொறுமையாக இருக்க வேண்டும். உன் அழுகையும் உன் வலிகளையும் நான் அறிவேன். உனக்கான எதிர்காலத்தை நான் அழகாக உருவாக்குவேன். அன்று நீ யோசிக்காமல் எடுத்த முடிவுதான் இன்று உன்னை நொடிக்கு நொடி யோசிக்க வைத்து கலங்க வைக்கிறது. உன் வாழ்வில் நான் எப்போது வந்தேனோ அப்போதே உன் துன்பத்தை நான் ஏற்றுக்கொண்டேன். விரைவில் மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழப்போகிறாய். புறப்படும் போது நீ தூரத்தை பார்க்காதே என் செல்லமே, அதற்கான இலக்கை பார். அதே சமயத்தில் திரும்பும் போது இலக்கை பார்க்கக்கூடாது, சென்று வந்த தூரத்தை மட்டும் பார். யாராவது கோபத்தில் பேசும்போது கவனமாக கேள். ஏனென்றால் அப்போதுதான் உண்மையை சொல்லும் நேரம். அதுதான் அந்த நேரத்தில் அவர்கள் உண்மையை சொல்லும் நேரம். நீ எந்த அளவுக்கு வாழ்க்கையில் உயர்ந்த நிலைக்கு அடைய விரும்புகிறாயோ அந்த அளவிற்கு பலரின் அர்த்தமற்ற பேச்சுக்களையும் கடந்தாக வேண்டும் என்று மட்டும் மறந்து விடாதே. இனிப்பாய் இருந்தால் விழுங்கி விடுவார்கள், கசப்பாய் இருந்தால் துப்பி விடுவார்கள். உப்பாயிரு, அப்போதுதான் உன்னை சரியாக பயன்படுத்துவார்கள். எந்த ஜென்மத்தில் எந்த புண்ணியம் செய்தாயோ நான் உனக்கு தந்தையாக வந்துள்ளேன். நீ செய்த பாவங்களை போக்க நான் உன் குருவாகவும் நீ எனது பக்தவனாகவும் இருக்கின்றாய். கவலைப்படாதே என் செல்லமே. முருகா முருகா என்று என் நாமத்தை சொல்லிக்கொண்டே இரு. என்னுடைய ஆசீர்வாதம் உனக்கு பூரணமாக கிடைத்து நல்லதொரு விஷயத்தை நீ நல்லதொரு ஆசீர்வாத ஆசீர்வாதத்தை அனுபவிப்பாய் என்னிடத்திலிருந்து. உன்னை காக்க எங்கிருந்தாலும் நான் ஓடோடி வருவேன். முருகா முருகா என்று ஒரு முறை கூப்பிடு. நிச்சயமாக எங்கிருந்தாலும் உன்னை தேடி ஓடோடி வந்து உன்னை காப்பாற்றுவேன். அல்லது ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து உனக்கு அருள்பாலிப்பேன். கவலைப்படாதே. ஏனென்றால் நீ என்னுடைய செல்ல பிள்ளை. நீ அனைவரும் எனது செல்ல பிள்ளைதான். எனது அனுமதியின்றி யாரும் உன்னை ஒரு தீமையும் செய்ய முடியாது. ஆகவே நான் கொடுத்த நான் இன்பத்தை கொடுத்தும் சோதிப்பேன், துன்பத்தை கொடுத்தும் சோதிப்பேன். விழுவதெல்லாம் எழுவதற்குத்தானே தவிர அழுவதற்கு அல்ல. நான் உனக்கு துணையாக இருக்கும் பட்சத்தில் உனது துயரங் உனக்கான துயரங்கள், வியாதிகள், கடன் சுமைகள் அனைத்தும் உன்னை விட்டு விலகும். கவலைப்படாதே, நீ நிச்சயமாக முன்னேறுவாய் என் செல்லமே. நீ கடமை, நீ எதை மனதார நினைத்து எதற்காக மனதார வேண்டினாயோ அது உனக்கு நிச்சயமாக கிடைக்கும். கிடைக்கும்படி இந்த முருகப்பெருமான் அருள்பாலிப்பேன். கவலைப்படாதே. ஆகவே இந்த முருகப்பெருமான் சொல்லுவதெல்லாம் என்ன தெரியுமா? உனக்கான காலமும் நேரமும் வரை வரும் வரை பொறுமையாக காத்திருக்க வேண்டும். உன்னிடம் எடுத்துச் சொல்ல ஏதும் இல்லை என்று தெரிந்தும் முன் இங்கு பலருக்கு கொடுத்து சொல்ல மனம் வருவது இல்லை. நீ எனக்காக அன்னதானம் செய்தால் நீ கொடுக்கும் ஒவ்வொரு வருக்கைக்கும் நான் உனக்கு இரு மடங்கு நல்லதை தருவேன். மனிதர்களுக்கு மட்டுமல்ல, பிராணிகளுக்கும் உணவு கொடுப்பது எனக்கு மிகவும் பிடிக்கும். இதை நீ நினைவில் கொண்டு உன் அன்றாட வாழ்க்கையில் பின்பற்றி வாழ கற்றுக்கொள்ள வேண்டும். ஆம், நான் சொல்வதை கேட்டாய்தானே? நான் சொல்வதை நான்கு நிமிடம் என்று சொன்னேன். நிராகரிக்காமல் நீ முழுவதுமாக கேட்ட என் செல்ல பிள்ளைக்கு நிச்சயமாக நல்லதொரு வாக்கினை நான் அளித்து விட்டேன். நிச்சயமாக நீ நல்லதே நடக்கும் உனக்கானதெல்லாம். கவலைப்படாதே, பொறுமையாக இரு, நம்பிக்கையா நம்பிக்கையோடு இரு. உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். அதுவும் நன்மையாகவே இருக்கும். ஓம் முருகா சரணம். ஓம் முருகா சரணம். ஓம் முருகா சரணம்.